தமிழக மக்கள் அனைவருக்குமே வணக்கம். வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மிக முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதாவது வருகின்ற நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வந்துட்டு இந்த புதிய விதியும் அமலுக்கு வர இருக்கு. வங்கி கணக்குகள் முடக்க போகிறோம் அப்படின்ற ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த வங்கி கணக்குகள் யாருக்கெல்லாம் முடக்கம் பண்ணப்படும் அப்படின்னு நான்கு வகையாக பிரித்து சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த வகையான வங்கி கணக்குகள் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் அந்த வங்கி கணக்குகள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேணும் அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதையும் இப்போ நம்ம வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அட்லீஸ்ட் முடியாச்சும் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆர்பிஐ வந்துட்டு அனைத்து வங்கிக்குமே தலைமையான வங்கி அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்பப்போ புதிய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா வங்கி கணக்குகள் ஒரு பாதுகாப்பானதாகவும் வெளிப்படைத்தன்மையோடவும் இருக்கணும், அதுதான் வாடிக்கையாளர்களுக்கு வந்து எளிதாக இருக்கும் அப்படின்ற ஒரு முக்கிய நோக்கத்தோட அந்த வகையில தான் ஃபஸ்ட்டு ஒரு அப்டேட்டாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதமே வந்து அனைத்து வங்கியிலையுமே வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வங்கி கணக்கு வச்சுருக்கீங்க, இல்லை லாக்கர் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா அதற்கு நாமினி நம்ம இதற்கு முன்னாடி ஒரே ஒருத்தரை தான் நியமிச்சிருப்போம். ஆனால் இதற்கு மேலே நான்கு நாமினிகளை நீங்கள் நியமனம் செய்யலாம் அப்படின்ற அப்டேட்டை கொடுத்துருந்தாங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வகையான வங்கி கணக்குகள் முடக்கப்படும் அப்படின்னு நான்கு டைப்பாக சொல்லியிருக்காங்க. அதில் முதல் ஒன்றா பார்த்தோம்னா செயல்படாத கணக்கு. அதாவது நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ரெண்டு வருஷ காலமாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த கணக்கு. அதுக்கப்புறம் செயலற்ற கணக்கு,
இது வந்துட்டு நீங்கள்
ஓப்பன் பண்ணி ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் மட்டும் யூஸ் பண்ணியிருப்பீங்க, ஒரு வருஷம் வந்து எந்த ஒரு பண பண பரிவர்த்தனையும் மேற்கொள்ளாமல் இருக்கீங்க அப்படின்னா அந்த செயலற்ற கணக்கு. அதுக்கப்புறம் மூன்றாவதாக இருப்பு இல்லாத கணக்குன்னு சொல்லக்கூடிய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நாளிலிருந்து ஒரு டிரான்சாக்ஷன் கூட பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட். நான்காவதாக நீண்ட காலமாக பரிவர்த்தனையே இல்லாமல் இருக்கக்கூடிய கணக்குகள், இல்லைனா மோசடி, இல்லைனா தவறான பயன்பாட்டிற்கு ஒரு சில நபர்கள் வந்து வங்கி கணக்கை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான கணக்குகள் அனைத்துமே முடக்கம் செய்யப்படும். இது வந்து வருகின்ற நவம்பர் இருபதாம் தேதி முதல் அமலுக்கும் வர இருக்கிறதா அப்டேட் வெளியாயிருக்கு. உங்கள் வங்கி கணக்குகள் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த அக்கௌண்ட் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நினைக்கும் போது ரீஆக்டிவ் பண்ணிக்கோங்க பேங்க் அக்கௌண்ட்டை. சில பண பரிவர்த்தனைகள் சும்மா கூகுள் பே, ஃபோன்பே ஓப்பன் பண்ணி இருபது ரூபா நாற்பது ரூபா டிரான்சாக்ஷன்ஸ் இந்த மாதிரியாச்சும் அட்லீஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான கணக்குகள் நவம்பர் இருபதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முடக்கம் செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது, கம்பல்சரி. அண்ட் முக்கியமாக வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் முடியாது அப்படின்ற அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி முடக்கமாகாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அப்டேட் தான் இப்போ வங்கி கணக்கு உள்ள அனைவருக்குமே வெளியாகி இருக்கக்கூடிய முக்கிய அறிவிப்பு. மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.